கயிறு வந்துருச்சு.
இங்கிட்டு
என்னவா வீடியோ கரெக்டாக எடுத்து போட்டு விட மாட்டாரா?
அப்படின்றத சுற்றி மட்டும் இருக்கும். இங்கிட்டு இங்கிட்டு.
இங்கே தான் ஓட்டம் இருக்கும்.
ஸோ நிலையூர் ஒயின் ஷாப் கிட்டங்க சரியான பெரிய பாம்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இந்த கல்லுக்குள்ளே தான் இப்போ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வா, சரியான பெருசுங்க, நல்ல பெருசுங்க,
நல்லா பெருசு.
சரியான நீளமே 6 அடி இருக்குங்க.
சரியான பெருசு.
அங்கே பார்த்தேனே நான்.
நல்லா இங்கே இந்த இடம் பூரா அவனுக்கு வசதியாக இருக்கா, அதனால் உணவு தேவையான உணவு கிடச்சிட்டு நல்லா செழிம்பாக இருக்கான்.
இதே மாதிரி இன்னொரு சாரை ஒன்று கிடக்குனே, சரியான சாரை.
அங்கே தான் வரணும் நீங்கள்.
அவர் கைக்கு வந்துட்டு பேசுவா. அவர் கைக்கு வந்துட்டு அந்த கல்லுக்கெல்லாம் இருக்க.
இருங்க இருங்க, பார்த்துட்டே இருங்க, அமைதியாக இருங்க. இந்த உடம்புலாம் பார்த்துட்டே இந்த இடத்துல
ஏய் அங்கிட்டு போற.
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. சரியான பெருசாக இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணாமல் மட்டும் இருங்க. சாக்கு ரெடி பண்ணிட்டீங்களா?
ஐயோ இல்லையே.
சரி பொறுமையாக எடுங்க, நாங்கள் கொண்டு வந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மொதல் இங்கேருந்து அவனுக்கு வாடா தங்கம், வாயா வாயா வா, பார்த்தாச்சு வா வாயா.
இல்லை அந்த நிற்கிது, அப்படியே நிற்கிது. சரியான லக்குது. சத்தியா கலை கீழே தான். ஏய் அங்கிட்டு தாண்டா வருது அசோக்கு. இல்லை அந்த அண்ணன் பிடிச்சிக்கிட்டாரு.
அமைதியாக மட்டும், அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க.
மண்டை இருக்கு, அதுதான் மண்டை. அந்த போது வரணும் என்கிட்ட.
இருங்க இருங்க, அமைதியாக இருங்க. இல்லை இல்லை, அமைதியாக இருங்க. அதுக்கு தான் பிரதர் அங்கே போயிருச்சு, அந்த வந்துருச்சு. தோல் உரிக்கிற கண்டிஷனில் இருக்குது. ஆ சரி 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 சரி. என்னையா என்னையா, ஒன்றும் இல்லை
அருணா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா. தோல் உரிக்கிறது.
சரி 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 சரியா சரியா சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். தோல் உரிக்குதா? ஸோ பாருங்கள், பட்னி கிடந்து தான் தோல் உரிக்கும். ஸோ கிட்டத்தட்ட உரியிற ஸ்டேஜ் இருக்குது. எவ்வளோ பெரிய நல்ல பாம்பு பாருங்கள். செம்ம பட்னியாக தாங்க கிடக்கும் இந்த பாம்பு.
நிலையூர் இங்கே கைத்தறினார் இது ஒயின் ஷாப்,
பாருங்கள், 3 மாதத்துக்கு ஒரு தடவை தோல் உரிக்குங்க.
நிலையூர் ஒயின் ஷாப்.
தோல் உரித்து பட்னி கிடந்து தான் தோல் உரிக்கும் பாம்பு. ஸோ கிட்டத்தட்ட உரிக்கிற ஸ்டேஜ். இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஃபுல்லாக இதாயிரும். தோல் உரித்து கண்ணுக்கிட்ட உரிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ செம பசியில் இருக்கும் இந்த பாம்பு இப்போ. சரி சரி, காப்பாற்ற தான் வந்திருக்கேனே. சரியா, பயப்படாங்க.
நான் தான் என்ன சொன்னேன், ஜெய் நாக நிற்கிறாண்டு இல்லை.
ஈஸ்வந்திரோ கப்பு இருந்துச்சு, அதை எடுத்தேன். இந்த இது பயம் வேண்டாம், சரியாப்பா. ஸோ நிலையூர் ஒயின் ஷாப்புக்கிட்ட இந்த பாம்பை பார்த்தவங்க. ஸோ தோல் உரிக்கிற நிலைமையில இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். போலாமா தங்கம்? என் தங்கப்பில், என் பெத்தாரு. சரி நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இல்லையா, கயிறு வந்துருச்சானே? கயிறு வந்துருச்சு. பொறுமையாக இது பண்ணுங்க. சும்மா அதை கட்டுற அளவுக்கு எடுங்க போதும். அந்த சாக்கிட்ட போடுங்க, சாக்கிட்ட போடுங்க. ரைட்,
இது அங்கே எறும்பு பிடிக்காங்க.
சரி போகலாமா?
இங்க பாருங்க, எவ்வளோ நேரம் அவருக்கு பாம்புக்குள்ள பேசினார்ல, நீங்க ஏதாவது லைட்டாக ஒரு முத்தமாக சொல்லிட்டாங்க.
சரி, சட்டை நீயே உரிச்சுக்க, கோவப்படுவேன் நீங்கள் உரிச்சு விட்டா. உரிச்சு விடவா? கண்ணுக்கிட்ட மட்டும் ஒரு கண்ணு தான் தெரியுது உனக்கு. சட்டையை தொட்டால் கோவம் வருமே உனக்கு பயங்கரமா. ம் சரி போமா. சரி போவோம். ம் போகலாம். நான் நம்பி போகலாம், உள்ளே போ.
அதெல்லாம் தாண்டி போடா.
போயா, உள்ளே போயா. கருணாகம் கிடையாது, நல்லா பாம்பு. சரி உள்ளே போயா, போப்பா.
போங்க போங்க போங்க.
சரி சரி சரி. இல்லை இல்லை, அது ஓகே. இல்லை, அடித்து கொல்றதுனா இவ்வளோ நேரம் அதை போராடி பிடிக்கிறோம். நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்கேன், காப்பாற்ற தான் வந்திருக்கேன் நானும். ஸோ பத்திரமா பிடிச்சிட்டோங்க.